மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழிய நலம். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து கிரகங்களுடைய பெயர்ச்சியையும் சோழி பிரசனம் பார்த்து வருகின்றேன். சோழி பிரசனம் ஒரு அற்புதமான கலை. இறையருளாலும் குருவருளாலும் கிடைக்கப்பட்ட ஒரு பொக்கிஷம். அதை உங்களுக்கு நலனுக்கு பயன் பயன்படுத்துவது ஒரு பாக்கியம்தான். Maayan Mayam திருத்தணி அருகே அமைந்த பாதசனீஸ்வரர் ஆலயம் இந்த அளவுக்கு வந்திருக்குன்னா அதுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண புண்ணியம் தான் காரணம். இந்த சோழி பிரசனம் தொடர்ந்து பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கணும்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன். அந்த வகையில பார்க்கும்போது மிதுனம் மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா Sani Bhagavan ஐ பொறுத்த வரைக்கும் பாக்கிய சனியாக இருந்தவர் இப்ப கர்ம சனியாக மாறுகின்றார். Sani Bhagavan அதே நேரத்தில் சனி உங்களின் நாலு ஏழாம் வீட்டை பார்க்கின்ற அவர் பார்வையிடுகின்றார். குறிப்பா பார்த்தீங்கன்னா கடந்த காலத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Sani Bhagavan உடைய பார்வைன்னு எடுத்தீங்கன்னா மூணு ஏழு பத்து தான். அந்த மூணாம் பார்வையாக பார்த்தீங்கன்னா மேஷத்தையும் ஏழு சிம்மம் பத்து விருச்சிகத்தை பார்த்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அவருடைய பார்வை யாரை யார் மீது படுகிறது பார்த்தீங்கன்னா மூணு ரிஷபம் ஏழு கன்னி பத்து தனுசுவின் மீது படுகின்றது. இப்படிப்பட்ட ஒரு காலநிலையில பார்த்தீங்கன்னா Sani Bhagavan ஓட பெயர்ச்சி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்ச்சியாக நடந்த Sani Bhagavan உடைய பெயர்ச்சி அற்புதமான பலனை தருமா என்பதை நம்ம இப்ப சோழி பிரசன்னத்துல பார்க்க போறோம். மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு கிரகத்தினுடைய பயிற்சி மட்டுமே முழுமையான நற்பலனை தந்து விடுமான்னா இல்லை. மற்ற கிரகனுடைய பயிற்சியும் பார்க்கணும். ஒன்று கெடுபலன் தர தொடங்கினால் மற்ற கிரகம் நற்பலன் தந்து கெடுபலனை குறைக்கின்ற ஒரு நிலை உண்டு. அந்த வகையில பார்க்கும்போது மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பொற்காலம் நற்காலம் என்றே கூறுவேன். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கு பாக்கிய சனி, எந்தவித பாக்கியத்தையும் அவர் தந்துவிடவில்லை. நல்ல வாழ்வை அமைத்தாலும் அதுல ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை இருந்துகிட்டு தான் இருந்தது. நல்ல திருமணம் யோகம் இருந்தாலும் திருமணத்துல ஏதோ ஒரு சங்கடத்தை சந்தித்து வந்தீர்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த பார்த்தீங்கன்னா கர்ம சனியாக வருகின்றார். மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் இப்ப கர்ம சனியாக வருகின்றார். குறிப்பா பார்த்தீங்கன்னா நாலும் ஏழாம் வீட்டை அவர் தன்னுடைய பார்வையாக பதிகின்றார். ஒரு அருமையான விஷயத்தை நான் சொல்லணும். கர்ம சனி அதாவது அதாவது இவர் தருகின்ற இந்த கர்ம சனியை என்னுடைய அனுபவத்தை சோழி பிரசனத்துல சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த கர்ம சனிக்கு சரியானவர் யாருன்னா Sani Bhagavan தான். அதாவது ஒரு மனிதன் செய்கின்ற வினைக்கு மட்டுமல்ல, நம்முடைய முன்னோர்களும் பித்துக்களும் செய்த சாபபாவங்களுக்கு ஏற்ற பலனையும் தரக்கூடியவர் கர்ம சனியாக வருகின்றார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் மிதுனராசியுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் தெரியும், புதன். புதன் சனி பகவானுடைய நட்பு நட்பு கிரகம். நன்றாக நீங்க கவனிக்கணும். இந்த புதனை பொறுத்த வரைக்கும் சில கிரகங்களுக்கு நட்பு கிரகமாக இருந்தால் கெடுபலனை குறைத்து தருவதை விட நற்பலனை அள்ளி தருவார். ஒரு நல்ல நட்பு, அந்த நட்பு உறவாக இருக்கலாம், ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். அந்தபடிப்பட்ட சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா சனி பகவானின் நட்புன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கலத்திரகாரகன் சுக்கிரனும் புதனும் தான். மிதுன ராசியின் அதிபதியே புதன். சனி பகவானின் நட்பு கிரகமாக போய்விட்டாரு. பத்தாம் வீட்டுல சனி அமர்கின்றார். அவர் பத்தாம் வீட்டிலிருந்து உங்களின் பன்னெண்டு நாலு ஏழாம் வீட்டை பார்க்கின்றார். அவர் இருந்து பார்க்கின்ற பார்வை பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஏழு ஏழாம் வீட்டை பார்க்கின்றார். குடும்பத்துல பிரச்சனை, மனஸ்தாபம் ரொம்ப மெதுவாக நடந்து சிவா ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. சொல்லணும், பயந்துட வேண்டாங்க. குடும்பத்துல பிரச்சனை இருக்கத்தான், யார் குடும்பத்துல பிரச்சனை இல்லை. அந்த பிரச்சனை பெரியதாகாமல் ஒருவர் ஒருவர் பிரிந்து செல்லாமல் கடுமையான சோதனையை சந்திக்காமல் இருந்தாலே போதும். அதே நேரம் மனஸ்தாபம், அதாவது விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை. இது குடும்பத்துல இருக்கதான் செய்யும். ஆனாலும் கூட அது மெது, ஏன்னா Sani Bhagavan மெதுவாக நடக்கக்கூடியவர் மந்தன். அதனால இந்த பிரச்சனைகள் தோன்றினாலும் படிப்படியாக அது மாறுகின்ற சூழ்நிலையை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சியில மிதுன ராசிக்காரர்கள் சந்திக்க போகின்றனர். மெதுவாக பலன் கொடுப்பார். அதே நேரத்துல மறைமுக எதிர்ப்பு கொடுத்து கொண்டே இருப்பார். கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா நற்பலனை சொல்லிக்கொண்டே போகலாம். அதே நேரத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. இப்ப உதாரணமா மழை வரப்போகுது அப்படின்னா கொடையெடுத்து செல்பவன் புத்திசாலி தானே. அந்த வகையில பார்க்கும் பொழுது புயல் வருவதற்கு முன் எச்சரிக்கை செய்யறோம்ல, அந்த மாதிரி கொஞ்சம் மறைமுக எதிர்ப்பு, நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு புரிந்து கொள்ளாத ஒரு தன்மையை தருவார். அதே நேரத்துல உங்களுடைய வளர்ச்சிக்கு தொழில் மட்டும் இல்ல, குடும்பத்திலையும் மறைமுகமாக உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமைகளும் உங்களுடைய வளர்ச்சியை கண்டு அதை தடுப்பதற்கான முயற்சியும் ஈடுபடுவார். அவங்களுக்கும் நமக்கும் எந்த தொடர்பும் இல்லாட்டாலும் கூட நம்முடைய மறை நம்முடைய வளர்ச்சிக்கு அவர்கள் மறைமுகமான ஒரு கெடு ஒரு தீங்கினை செய்ய முற்படுவார்கள். கவனமாக இருக்கலாம். அதே நேரத்தில் கௌரவமாக வாழ வருவீர்கள். இது ஒண்ணுதான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மிதுனராசிக்கு Sani Bhagavan தரப்போவது இருக்கும். எல்லா குடும்பத்திலையும் மறைமுக எதிர்ப்பு இருக்கும், மனஸ்தாபம் இருக்கும், பிரச்சனை இருக்கும். இருந்துக்க இல்லாதவன் யாருங்க? அதே நேரத்துல பார்க்கும் பொழுது இந்த இந்த ஒண்ணுக்காக தான் நான் சனி பயிற்சியை சொல்ல போகின்றேன். வாக்கிய பஞ்சாங்கமா இருந்தாலும் சரி, திருக்கணித பஞ்சாங்கமா இருந்தாலும் சரி, அவ்வாறு இல்லாமல் பொதுவாக சோழி பிரசன்னத்துல இதை தான் நான் முதன்மை எடுத்து வைக்கிறேன். அதாவது என்னை பொறுத்தவரை கௌரவமாக வளம் வருவார் செய்வார் உங்களை. கௌரவம் தான் ஒரு மனிதனுக்கு ஒரு முயற்சி, தொழில வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு நிம்மதி எப்போது வரும்? அந்த வகையில பார்க்க ஒரு நிலையா, ஆஹா இவர் எவ்வளவு கஷ்டப்பட்டார், அன்னைக்கு எவ்வளவு நல்லா இருக்காரு, எவ்வளவு போராட்டங்களை சந்தித்தார், இழந்ததையெல்லாம் மீட்டு விட்டாரு. அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில ஒரு கௌரவத்தை தக்க வைத்துக் கொள்கின்ற ஒரு நிகழ்வு. பாத்தீங்கன்னா தலைக்கு வந்தது தலைப்பையோட போச்சுன்னு சொல்லுவாங்க. தலைக்கு மேலே வெள்ளம் போனால் ஜானென்னும் உடம் என்ன, தன்னை நம்பும் தைரியம் இருந்தால் நாளென்ன பொழுது அர்த்தம் புரியும்னு நினைக்கிறேன். இது ஒன்று போதுங்க ஒரு மனிதனுக்கு. சொத்து இருந்து என்ன, புகழ் இருந்து என்ன, பேர் இருந்து என்ன. நல்ல பிள்ளையை பெற்றார்கள். அந்த பிள்ளை வேறொருவரோடு திருமணம், எதிர்பாராத ஒரு திருமணத்தை நடத்தி அந்த குடும்பம் குலைந்து போய்விட்டது. கோடிக்கணக்கில் சொத்து இருந்தது, அத்தனையுமே கைவிட்டு போகின்ற சூழ்நிலை. நல்ல வீடு கட்டி நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை. இதெல்லாம் விட கௌரவமா இருப்பதை தக்க வைத்துக் கொண்டு நிம்மதியாக வாழ்றான் பாருங்க. அந்த த கா கஞ்சி குடிச்சா கூட அது நிம்மதியா குடிக்கணும். அதாவது பொண்ணும் பொருளும் இல்லாட்டா கூட நிம்மதியா இருக்கும். கைத்து கட்டில படுத்தாலும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அன்பு வரணும், அந்த நேசம் வரணும். அதைத்தான் சொல்ல போகிறேன். மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு கௌரவமா வளம் வரக்கூடிய ஒரு அற்புதமான நிலையை Sani Bhagavan தரப்போகின்றார். இதை விட வேற என்னங்க வேணும்? அதே நேரத்துல பாத்தீங்கன்னா எளிதாக எந்த பிரச்சனை வந்தாலும், எந்த சிக்கல் வந்தாலும் அதனை எளிதாக சமாளிக்கும் ஆற்றலை Sani Bhagavan தரப்போகின்றார். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு மட்டும்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சோழி பிரசன்னம் மிதுனராசிக்கு சொல்லப்படுது. கவலையே படாதீங்க, கண்கலங்காதீர்கள். காரணம் என்னன்னா, என்னுடைய அனுபவத்துல உங்க தலைமுறையில யாரோ ஒருவர் ஏதோ ஒரு விதத்துல யாரோ ஒருவருக்கு தீங்கிழைத்து அந்த அந்த சாபம் தொடர்ந்து வருவதைத்தான் எனக்கு சொல்லுது சோழி பிரசன்னம். இந்த சனி பெயர்ச்சியில நான் ஒவ்வொரு சனி பெயர்ச்சியிலுமே கூர்ந்து கவனிப்பேன். அவர்கள் ஏன் வெற்றியை நோக்கி நகர முடியவில்லை, ஏன் எல்லாத்தையும் இழந்து நடுத்தருவில் நிற்கிறாங்க, கண்கலங்கி நிற்கின்றார்கள் என்றெல்லாம் நான் யோசித்து பார்க்கும்பொழுது அதற்கு தீர்வு சனி பெயர்ச்சியில தான் கிடைக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் இரவு நேரத்தில் அவர்களுடைய சனி பெயர்ச்சியில மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் உங்க குடும்பத்துல முன்னோர்களால் யாருக்கோ இழைக்கப்பட்ட ஒரு அநீதி சாபமாக பாவமாக உங்களை தொடர்ந்து வருதுங்க. ஆனாலும் கூட நீங்க உங்களுடைய முன்னோர்கள் புண்ணியமும் செய்திருக்கின்றார்கள். அதனாலதான் உங்களை கௌரவமான ஒரு நிலையில் வைத்திருக்கின்றார்கள். எந்த பிரச்சனையும் வந்தாலும் நீங்க சமாளித்து விடுகின்றீர்கள். அதனால ஒரே ஒரு விஷயம் நீங்க செய்யணும். நீங்க மிதுனராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய முடிந்தால் தஞ்சாவூர் பக்கத்துல திருவிசைநல்லூர் என்ற ஒரு அற்புதமான ஆலயம். எந்த சாபமா இருந்தாலும் எந்த பாவமா இருந்தாலும் நீக்கி நம்மளுக்கு நற்பலனை தரக்கூடிய ஈசன் குடியிருக்கின்ற இடம். அங்க போய் பொன் கொடுத்து பொருள் கொடுத்து வழங்குவதில் உங்களால முடிஞ்சது அந்த ஆலயத்திற்கு ஒரு நல்லெண்ணெய், ஒரு பூவோ ஏதோ நம்மால் முடித்த அந்த ஆலயத்தை ஒரு மூன்று மணி நேரம் அந்த ஆலயத்தில் இருப்பீர்களானால் மன அமைதி, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அது மட்டும் கிடையாது, பன்னெண்டு நாலு ஏழாம் வீட்டை பார்க்கின்ற Sani Bhagavan உடைய பார்வையின் தாக்கத்திலிருந்து உங்களை குறைத்துக் கொள்வார். இன்னும் முக்கியமா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிநாதனுடைய அதிபதி புதன் Sani Bhagavan உடைய நட்பு கிரகம். அதனால கவலையே பட வேண்டாம். கடந்த கால கசப்புகள் எல்லாம் மறந்து எதிர்காலத்துல பயம் இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வை அமைத்து தருவார். அதே நேரம் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தை நான் அடிக்கடி சொல்வதற்கு காரணம் மிதுனராசி. மிதுனராசி இருப்பவர்கள் இந்த ஆலயம் சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெய் கொண்டு அவருக்கு அபிஷேகம் செய்து அவர் பாதம் பணிவீர்களானால் Sani Bhagavan உடைய கெடுபலன் குறைந்து நற்பலனை உயர்த்தி தருவார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்னை பொறுத்தவரை பொன் வைக்கும் இடத்தில் ஒரு பூ வைக்கின்ற ஒரு நிலையை Sani Bhagavan மிதுன ராசிக்கு தருகின்றார்.